டேய், நான் சொல்ற மாதிரி கேளுங்க. இனிமே விட்டா அவங்களுக்கு சரிப்பட்டு வராது. ஒரே வெட்டு ரெண்டா அப்படியே பாதியில் வெட்டிடுறேன்.
நேரம் பிடிச்சல, அப்பதான் வீடியோ நல்லா இருக்கும்.
ஐயோ எனக்கு கீழே குட்டுறாங்க, உன் காலை பிடிக்கிற சாமியோ.
ஃபுல்லாக வீடியோ இப்படி தான் ஏற்றுக்கிறியா?
காயப்படியா கொஞ்சம் தூக்கி துணி போடுமா.
என்னை ஏற்றின்னு தான் போக போகிறோம். உன் தம்பிக்கு நான் ஃபுல்லாக போட போகிறேன். நீ தம்பி தானே?
ஈராம அவசரப்படாது. அப்படி நம்ம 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 உனக்கு உனக்கு பூனை காசு தடின்னு போடு.
நம்பி
நான் என்ன சொல்றேன்?
நீ எங்க வேலை செய்யற?
ஏமா பிஓடி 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 office.
ஏ வீடியோ ஆஃபீஸரா கம்னாட்டி?
Yes yes yes.
கன்றாசு தானா?
ஆமாம்.
10 மணிக்கு வரேன்.
அம்மா அப்படிதான் வந்துட்டு போறேன். அம்மா ஒரே வெட்டு வெட்டு.
ஆ
கீழே குத்து நீ எடுத்துக்கோ, மேலே குத்து நீ எடுத்துக்கோ.
எல்லாம் ஓப்பனியா? ஏயா ஆய்க்காய்க்கு கொடுத்தது நானு திங்கிறது போடுற அவரு ஏங்கிட்ட
திங்கிறது உங்ககிட்ட. ஆமா, தங்கறது அவங்ககிட்ட.
ஏமா இங்க பாரு, ஆகிறது நீ.
நான் ஓத்துக்க மாட்டேன்.
ஏய், ஏய், ஏய்.
ஓத்துக்க மாட்டியா?
இந்த பாரு மாமா, ஆகிறது நீ.
ஆ
போங்க, உட்கார்ந்து பேசுறது அவங்க கிட்ட.
கசங்க தெரியாது.
நான் சொல்றேன், சரி அப்படி வேணாம் விடு.
ஆ
ஒரே வெட்டு சென்டர்ல போடுறோம்.
ஆ
சென்டர்ல போட்டுனா
ரெண்டா போல
அப்பதான் நாளைக்கு நல்லா பிடிக்கிறீங்க.
நல்லா பிடிப்பேன் நானு.
ஆ ஆ
நீ புடிப்பு தெரியும் எனக்கு.
இருமா
ஆ
ஒரு வெட்டு வெட்டுனா அப்படி ஒரு கண்ணு ஒரு கண்ணு ஒரு மூக்கு ஒரு மூக்கு உனக்கு.
ஆ ஏன் மூஞ்ச பாத்தியாடா?
என்னது கேக்குறமா?
மாயத்தை தேங்காய் நிற்கிறாங்க.
மூணு கலர்ல இருக்கிற ப்ளூ கலர்.
ஏய், ஏய், ஏய்.
இங்கிலீஷ் சொல்லாம கம்யூனிட்டி.
மச்சான், முதல்ல அப்படி நேரத்துல ஒண்ணு ஒண்ணு பொறுமையா சொல்லு பார்க்கலாம்.
அப்படிதான் மேல ஒரு கண்ணு ஒரு காது ஒரு மூக்கு ஒரு மூக்கு ஒரு உனக்கு
ஏய், ஏய், ஏய்.
ஆ
ஒரு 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 காது ஒரு மூக்கு அவருக்கு என்ன ஒரு கை ஒரு நாடு ஒரு கை உனக்கு என்ன நெஞ்சில பாதி
ஆ ஆ
ஆ, ஏய்.
குஞ்சில பாதி பூராமே ஆளுக்கு பாதி எடுத்து போய் நீங்க மண் வச்சு பாத்துங்க.
டேய், இரா, இங்க பாரு, அது அப்படி பக்கத்துல நேரா ஒரே முதல்ல போந்தமா.
எனக்கு போட்டுமா?
ஏமா, இந்த பக்கம் கண்ணு உனக்கு, இந்த பக்கம் கண்ணு உனக்கு, அப்படியே கீழே வா.
ஆ உனக்கு உனக்கு ஆ ஓட்டு உனக்கா உனக்கு ஆ ஆ ஆ ஆ
இந்த ஒரு ஓட்டை உனக்கு, இந்த ஓட்டை உனக்கு, மூக்கு ஓட்டடா. அப்படியே கீழே வந்தா 16 பல்லு உனக்கு, 16 பெல்லு உனக்கு, பாதி நாக்கு உனக்கு.
பல்லு உனக்கு. ஆ ஆ ஆ
இப்படியே கீழே வந்தனா பாதி நெஞ்சு உனக்குமா. ஏமா, ஆட்டை வந்துச்சா இந்த பாதி நெஞ்சு உனக்கு, அப்படியே இந்த பாதி நெஞ்சு உனக்கு, ஒரு கை உனக்கு, ஒரு கால் உனக்கு,
ஆ இல்ல இல்ல ஆ
ஆ ஆ ஆ கொட்டை
ஒரு கால் உனக்கு, ஒரு கால் உனக்கு. அப்படியே கீழே வந்தோம்னா ரெண்டு கீழ் பத்தியா கொட்டை.
அந்த கோட்டையை நீங்க பையத்துக்கார வந்தீங்க பாரு, நீங்க எடுத்து போங்க.
ஏ இருமா, உனக்கு ஒரு கொட்டை, அவனுக்கு ஒரு கொட்டை. கொஞ்சம் பல்லாவை வெட்டி ஆளுக்கார பல்லா வச்சுக்கோங்க.
ஏய் உடனே கொஞ்சம் வாய் பார்க்கலாம்.
வாடி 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 வாடி.
ஏய் ஏய்
எப்படியா கிட்ட மாறி நான் முழிக்கிற மாதிரி எப்போ
முத்துகிருஷ்ணன் ஆட்டம் பார்க்குறான்.
பாய்.
மூணு ஒரு பப்புன்னு தான். மூணு பப்புனு ஒரு ஆட்டம் பண்ணுங்கிறீங்களா?
ஐயோ மானவில்லா
ஏய், நீ நைட்டு வரடி 12 தான் வர.
உனக்கு மானம் இல்ல, ஈரம் இல்ல, ஆளுகாலத்துல ஆம்பளை மாட்டி வந்தது தேவையா?
ஆ கேளு.
என் தாய்மொழியா?
நான் மாலை போட்டுக்கிறேன், என்ன கேளு.
நீ ஸ்கூல்ல வாத்தியாரா? யாரு ஏமாத்துற?
ஸ்கூல் வாஜார் இருந்துங்கன்னு எத்தனை மாப்பிள்ளை மாட்டி வச்சுக்கிறா தெரியுமா?
ஆ எத்தனை மாப்பிள?
சத்தியமா இந்த Thanipadi வேலூர்ல 30 ரூபா அது.
நாலு பையில
ஏமா ஏமா, 30 பேர் போனா அது தாங்க தக்குதா?
ஏய் உன்னா தெரியும் உனக்கு ஷிஃப்ட் ஷிஃப்ட் கணக்கு.
ஓ அப்படியா?
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஷிஃப்ட் தான்.
இரு இரு.
கடவுளே பகவானே எம்பெருமானே,
சத்தியம் பண்ணு,
உண்மைதான்.
காலையில காலையில சத்தியம் பண்ற கம்முனு வா.
சத்தியம் பண்ணு.
போயிட்டு வெட்டிட்டு வா, உங்க அட்டி நான் பேசிக்கிறேன் நான்.
சக்காலத்தி வாய மூட்டடி.
ஏய் நின்று வண்டியா.
தட்டில் சொல்லிட்டாங்க தான் போனாங்க.
அடி சக்களத்தி என் நாடு மாறி சக்களத்தி வாய மூடடி. சக்களத்தி வாய மூடு சாடுன தோட்டப்பட்டாலே.
அடி ஜாடு மக்கள்.
ஏய்
தட்டு ஒடுங்கி போச்சு.
பாடி பாடி.
அவன் சேர் போட்டு வாங்குறாரு பாரு.
மண்டை அடிச்சது சாமான் தடி ஒய்த்து
ஏய், இந்த சக்காலத்து புள்ள பார்வதி. நம்ம சத்தியவத்தை என்ன
பாடி பேசுகிறேன். பாடி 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 பாடி.
எட்டு ரவுண்டு.
பெண்ணே நங்கா மங்கா, அடி கதிர் முடி கலகலன்ன கண்களில் பொறி பறக்க, எவர்லோக மண்டலத்தில் என்னை துதியாத பேர்கள் இல்லை. மதியாத இவர்கள் தண்டை மானபங்கங்கள் செய்த எடுத்திடுவேனே மனதையும் எடுத்திடுவேனே, அடித்திடுவேனே மங்கையாலை நானும்.
ஐயா பகவானே, உன்னை அடிக்கிற கூட நான் அடிக்கிறேன். உன் அம்மால எம்மாடி.
ஏய்,
அம்மா சட்டி போல விட்டுறா.
மச்சிக்காரா மச்சிக்காரு சமைக்க
எங்களை அடிக்கல அப்ப ஜென்மத்தை எடுத்துனீங்க.
கோபம் பொறி பிராண்டவா.